வணக்கம்மா. உங்க மாடை வந்து இன்னைக்கு வந்து அவுத்து விடல, அதாவது jallikattu க்கு விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருந்திருக்காங்க. நீங்க அங்க சோகமா நின்று இருக்கிற பார்த்து உங்க கண்டிப்பா உங்ககிட்ட நான் கேட்கணும்னு நினைச்சேன். எதனால விட மாட்டேன்னாங்க? உங்க பேர் என்ன, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
என் பேர் வந்து இலக்கியா. நான் வந்து சேலம் மாவட்டம் சேசஞ்சாவடியிலேருந்து வரேன். 7 வருஷமா காளை வளர்க்குறேன். இதுக்கு முன்னாடி சென்னையில இருந்தேன். அப்போ வந்து எனக்கு காளையெல்லாம் தெரியாது, jallikattuனாலும் என்னன்னு தெரியாது. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் 7 வருஷமா மாடு வளர்க்குறேன். 2 வருஷம் இதுக்கு முன்னாடி இந்த அவனியாபுரத்தில் வந்து மாடு அவுத்துருக்கேன். போன வருஷம் மாடு கட்டு கொடுத்துருச்சு. அதனால அந்த பேர் திரும்பி எடுக்கணுன்றதுக்கோசரம் தான் இவ்வளோ போராடி வந்தோம். அது என்னன்னா டிடியில வந்துட்டு எங்க வீட்டுக்காரோட அண்ணா பேர் பதிஞ்சிருக்கு. அந்த டிடியில வந்துட்டு அவங்களுக்கு உடம்பு இல்லைன்ட்டு வர முடியல. அந்த டிடியில இருக்கவங்க தான் வரணும் அப்படின்றதுக்கோசரம் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆள் நீங்க வேற ஆள் மாத்தி வந்திருக்கீங்க, டிடியில இருக்க போட்டோல இருக்கவங்க தான் வரணும் அப்படின்றதுனால ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. நாங்க நைட்டு சேலத்துல இருந்து வரோம். சேலத்துல நைட்டு 10 மணிக்கு கிளம்பணும். காலையில இங்க வந்து 3 மணிக்கு வந்தோம். வந்து தள்ளட்டியாச்சு. இங்க வந்து ஒரு சிலர் பார்ப்பாங்க, பொண்ணு பொம்பளை பிள்ளை பரவாயில்ல, மித்த எல்லாருமே வந்துட்டு மாடு குத்துனா போட்டோம் அப்படின்னு தான் நினைச்சு தள்ளட்டியில நின்று தான் வந்தேன். போலீஸ்காரங்களும் ஒரு சிலர் சப்போர்ட் பண்ணாங்க, ஒரு சிலர் என்னை திட்டதான் செஞ்சாங்க. அப்படி இருந்து 2-3 மணி நேரம் லைன்ல வந்து இந்த டாக்டர் செக்கப்புக்கு வந்துட்டு ரிஜெக்ட் ஆனது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இப்போ வந்து டிடில வந்து கண்டிப்பா அந்த ஓனர் தான் வரணும்ன்ற விதிமுறையெல்லாம் இருக்கா?
இருக்கு, விதிமுறை இருக்கு. ஆனா அவருக்கு உடம்பு முடியல. இப்ப நாங்க வரலனாலும் அந்த டோக்கன் வேஸ்டா தான் போகும். நாங்க வந்து ஏமாத்தி இல்ல வந்துட்டு அடுத்தவங்க டோக்கனை வந்து இது பண்ணல. இந்த விதிமுறை இருக்குன்னு தெரியும். ஆனா அவங்களுக்கு உடம்பு முடியலன்றதுக்கோசரம் சரி சொன்னா புரிஞ்சுப்பாங்க அப்படின்றதுக்கோசரம் தான் ஏத்திட்டு வந்தது. அது வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க.
இப்ப நீங்க சொல்றத பாக்குறப்போ நீங்க நைட்ல இருந்தே இதுக்காக வந்து அங்க இருந்து கிளம்பி வந்து 3 மணிக்கு இங்க நின்னு அதுக்கப்புறம் இங்க விட்டு மெடிக்கல் செக்கப்க்கு அப்புறம் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு 7 வருஷமா நீங்க காலை வளர்த்துட்டு இருக்கீங்க. இது ஒரு பெரிய ஒரு கஷ்டமா இருக்கும். இது உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு?
அது நான் வந்து நேத்து மாடு ஏத்ததுல இருந்து சாப்பிடல, செருப்பு போட மாட்டேன். ஏன்னா எனக்கு என் மாடு வந்து சாமி மாதிரி. களத்துக்கு கூட்டோம்னா அது கட்டு கொடுக்குதோ ஜெயிக்குதோ, என்னை பொறுத்த வரைக்கும் அது பாடியில வர அழகை பார்க்கணும், அதுதான் உண்மை. ஆனா வந்து இன்னைக்கு அவ்வளோ ஆசையா வந்தேன். நான் கிளம்பி எனக்கு 2 பிள்ளைங்களும் இருக்காங்க, விட்டுட்டு நான் வந்தேன். இப்போ அவுக்க முடியல. அங்க வந்து எனக்கு டோக்கன் கிடைக்க மாட்டேங்குது. அதனால தான் வெளியூர் இந்த அளவுக்கு வந்திருக்கோம். அங்க சுத்து வட்டாரத்துல கை டோக்கன் விற்கிறாங்க. பெரிய ஆளுங்களுக்கு போவோம். நம்ம வந்து மிடில் கிளாஸ் 1000 ரூபாய்னாலும் நமக்கு அன்னைக்கு ஒரு நாள் சம்பாரிச்சாதான் வாங்க முடியும். அவங்க வந்து 5000ன்றாங்க ஒரு டோக்கனை. 5000 போட்டு வாங்க முடியாது. அந்த 5000 தான் நான் வந்து என் காலைக்கு தீனி வாங்கி வச்சுட்டு போயிடுவேன். அந்த உள்ளூர்ல இருந்துகிட்டே நமக்கு டோக்கன் கிடைக்க மாட்டேங்குதுன்றதுக்கோசரம் தான் இங்க வந்து 2 வருஷம் அவுத்த நல்லபடியா போச்சு. தள்ளட்டி தான். நான் என்னை பொறுத்த வரைக்கும் பொம்பளை பிள்ளை, நான் தள்ளட்டியில நிக்க மாட்டேன். ஏன்னா என் வீரத்தை கட்டுறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். என்னால முடியும். ஆம்பளைக்கு நிக்கிறேன், என்னாலையும் முடியும். குத்து வாங்கினாலும் எனக்கு காயாவதான் செய்யும், எனக்கு மருந்து போட தெரியும். அதனால 2 வருஷம் நான் வந்திருக்கேன். 2 வருஷமா அடி வாதம் எல்லாமே தான் வாங்கிட்டு வந்தேன். இப்ப கூட அந்த லைன்ல காலில் ஒரு பெரிய மாடு மிதிச்சுட்டு தான் போச்சு. அதெல்லாம் எனக்கு பெருசு கிடையாது. என் காலே வந்து அந்த களத்துல பாக்கணும் அப்படின்றதுக்கோசரம் வந்தேன். இப்பயும் அவ்வளவு பிரச்சனை ஆச்சு.
போலீஸ்காரங்கெல்லாம் வந்துட்டு நீ நான் தள்ளட்டில ஒரு சிலர் வந்து இந்த பக்கம் போய் நில்லுமான்னு சொன்னாங்க. லேடிஸுங்க வேணாம், நீ நில்லுமா போய் தனியானது நின்ன. அவங்க ஒரு ஏன் நீ மாட்டோட வரல, உன்னெல்லாம் அனுப்ப முடியாது, உன்னெல்லாம் அடிச்சு துரத்தணும், இந்த மாதிரிலாம் ஒரு சில வார்த்தை பேசுறாங்க. அப்பயே கஷ்டமா இருந்துச்சு. அப்பயும் நான் அங்கிருந்து சுத்திக்கிட்டு மறுபடியும் இங்க வந்து வயல்ல சேர்ல எல்லாம் வந்துட்டு அப்புறம் மறுபடியும் இங்க லைன்ல வந்தேன். இங்க வந்து காலை ரிஜெக்ட் ஆயிடுச்சு.
உங்களை பாக்குறப்பே வந்து ரொம்ப என்ன சொல்றது பெருமையா தான் இருக்கு. நீங்க ஒரு பெண்மணியா வந்து இந்த லைன்ல நின்னு இவ்ளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க. இந்த காலன்றது உங்களுக்கு எவ்வளோ பிடிச்ச ஒரு விஷயமா மாறி இருக்கு.
எனக்கு வந்து என் பிள்ளைங்க மாதிரிதான். இப்ப போன வந்து ராம் அவன் பேரு. அவன் வந்து எனக்கு கொழுந்தனார். எனக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடில இருந்து இருக்கிறதுனால அவன் என் கொழுந்தனாரா தான் நான் பாக்குறேன். இன்னொருத்தன் இருக்கான் குருன்ட்டு, என் குழந்தை. அவன் பேர் பச்சை குத்தி இருக்கேன், ராம் பேரையும் பச்சை குத்தி இருக்கேன். அவங்க எனக்கு என் வாழ்க்கையில அவங்க ரெண்டு பேர் இல்லைன்னா நாங்க இல்ல அப்படின்றதுதான். அந்த அளவுக்கு நாங்க வந்து குழந்தையாவும் அவனை சாமியாவும் தான் பாக்குறோம்.
வீட்டுல எந்த அளவுக்கு ரொம்ப செல்லம்?
என் காலை என் பாப்பா 2 வயசு பாப்பா புடிச்சிட்டு போவா, கால் சந்தில பூந்து போவா. அந்த அளவுக்கு அவங்க வந்து குழந்தைங்கிட்டும் பாசமா இருப்பாங்க, எங்ககிட்டயும் பாசமா இருப்பாங்க. களத்துல போனா மட்டும் தான் அவங்க முகத்தை, ரியல் முகத்தை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு நல்ல பாசமா இருப்பாங்க. அந்த இத்தனை வருஷம் வளர்த்து அந்த ஒரு நாள் அந்த களத்துல பாக்குற சந்தோஷம் மட்டும்தான். அதுக்கோசரம் தான் வந்தேன்.
நீங்க ஒரே ஒரு கோரிக்கை வைக்கணும்னா உங்களோட கோரிக்கை என்னவா இருக்கும்?
எனக்கு என்னன்னா இந்த jallikattu பொறுத்த வரைக்கும் ஆன்லைன் டோக்கன் வருது, அதுலயும் கொஞ்சம் இது பண்றாங்க. அது எனக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஆன்லைன் டோக்கன்ன்றதுனால எனக்கு வந்து சேலம் வரைக்கும் டோக்கன் வருது. கை டோக்கனுன்றதுனால காசுக்கு தான் வாங்க முடியுது. காசுக்கு என்னால வாங்க முடியாது. ஆளை பார்த்து காசுக்கு கொடுக்குறாங்க, கை காசுக்கு விற்க வேணாம். அதே மாதிரி இந்த இன்னொன்னுன்னா மாடு பிடிக்கிறவங்க மாட்டுக்காரங்களுக்குள்ளேயே சண்டை வருது. நான் இப்ப 2 நாளைக்கு முன்னாடி நியூஸ் பார்த்தேன், இந்த மாதிரி வந்து மாடு பிடிச்சவங்களே மாட்டுக்காரங்க வந்து வெட்டிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் எதுக்கு? மாடு வந்து நம்ம அவுக்கிறது கட்டுறதுக்கு தான். மாட்டோட வீரத்தையும் காட்டணும், மாடுபிடி வீரர்களோட வீரத்தையும் காட்டணும். அப்போ ஒரு சைடே ஜெயிச்சிட்டு இருந்தா அவங்க வந்துட்டு ஜெயிக்க முடியாது இல்ல. வீரன்றது 2 சைடும் இருக்கணும். அதனால வந்து தயவு செஞ்சு நான் சொல்றேன், ஒரு கோரிக்கையா கேக்குறேன்னா, மாடுபிடி வீரர்களும் மாட்டுக்காரங்களும் தயவு செஞ்சு சண்டை போடக்கூடாது. ஒத்துமையா இருந்தாதான் jallikattu நம்ம பாரம்பரியத்தை காப்பாற்ற முடியும். நம்ம தமிழர்களே வந்து அதை அழியிற நிலைமைக்கு நம்ம எடுத்துட்டு போக கூடாது. மாடை புடிச்சா அடிக்கிறது வேணாம். ஏன்னா வந்துட்டு அவங்க மாடு பிடிக்கிறவங்க மாடு வளர்க்கத்தான் செய்யறாங்க. அதனால அவங்களுக்கும் தெரியும், அவங்க வீரத்தை அவங்க காட்டுறாங்க. மாடு பிடிச்சாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வீரண்டான்ட்டு கை கொடுத்துட்டு போவாங்க. அதான் நல்ல மனுஷனுக்கு அழகு. அடுத்த வாடி இல்ல நான் வீரம் அவனை அடிக்கிறேன்னா அது வீரம் கிடையாது. நீங்க அடுத்த வாடியில உங்க மாடை எப்படி ரெடி பண்ணி அந்த களத்துல அந்த மாடு எப்படி விளையாடுதோ அதான் உங்க வீரம்.